Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய ஒம்பது கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே கடக ராசி அப்படின்னு சொல்லும்போது மனசுக்குள்ள அவ்வளவு அழுத்தங்களும் அத்தனை விதமான பிரச்சனைகளையும் வைத்து கொண்டு வெளி வட்டாரம் உள்ள நபர்களுக்காக தன்னை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ராசி தான் கடகராசி நேயர்கள். இப்போ நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும், எவ்வளோ போராட்டம் இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டீங்க. பரவாயில்லைங்க, நம்ம சார்ந்தவங்க நல்லா இருக்கட்டுமே, நம்ம மூலமாக நாலு பேர் நல்லா இருக்கட்டுமே அப்படிங்கிற, அதாவது என்ன சொல்லணும்னா, ஒரு குழந்தை நாலு குழந்தை இருக்குன்னா தாய் சாப்பிடாம கூட என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாசம், அந்த அன்பு அப்படின்னா கடகராசிட்ட எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு பசிக்குன்னு சொல்லி ஒரு சாப்பாடை வாங்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடணும்னு நினைக்கும் போது யாராவது பசிக்குன்னு வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு பச்சை தண்ணியை குடிச்சிட்டு வாழ்ந்த காலம்லாம் நிறையா இருந்திருக்கும். அந்த இரக்கம் அப்படிங்கிற இயக்கம் உங்கள்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் கொண்ட நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பண வரவுகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு.
நீங்கள் பணத்துக்காக அலைஞ்ச வாழ்க்கை, அலைஞ்ச காலம், கொஞ்சம் ஒரு சாதாரணமான விஷயத்துக்கு கூட நீங்கள் கஷ்டப்பட்ட விஷயங்கள் அப்படியே மாறும், தலைகீழாக மாறும் வாழ்க்கை. இந்த அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறோம், இப்போ இந்த யூடியூப் சேனல் மூலமானா நிறைய நபர்கள் ஒரு வீடியோ போடுறாங்க, சாதாரணமாக போடுறாங்க. அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு இதில் அந்தளவுக்கு பெரிய லெவலில் போடுறாங்க. அதே மாதிரி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய காலகட்டம் கிரகங்களுடைய அமைப்பு தான். ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பாங்க, அவங்க சடக்குன்னு கீழே வந்துடுவாங்க. அதுக்கும் பார்த்திங்கன்னா கிரகத்துடைய ஒரு இயக்கம் தான் மெயின் காரணம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள், செயல்பாடுகள் உறுதியாக இருக்கும். அதே போல் வேலை பார்க்கும் நம்முடைய கடகராசியில் உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதத்தில் அத்தனை விதமான வேலைகளும் உங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்கப்படும். முன்னால் வந்து மற்றவங்களுக்காண்டி நீங்கள் மாற்றுனீங்க, உங்களோட கேரக்டரை மாற்றுனீங்க, உங்களோட செயல்பாடை மாற்றுனீங்க. ஆனால் இந்த வட்டம் அப்படி கிடையாது. நீங்கள் நீங்களாக இருக்க போகிறீங்க. உங்களுக்காக உங்களை சார்ந்தவர்கள், உங்களை தேவைப்படும் என்று நினைப்பவர்கள் அவங்க இறங்கி வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. நீங்கள் இறங்கி போய் யார்ட்டையும் பேசணும்னு அவசியமே இல்லை. பொதுவாகவே கடகராசி அந்த இறக்கம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் லாக் ஆகாமல் தன்னுடைய வேலை உண்டு, தன்னுடைய பாடு உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு அப்படின்னு மட்டும் இருந்துட்டிங்கன்னா, அந்த குடும்பம்னா நீ கல்யாணம் முடித்தா கணவன் மனைவி, கல்யாணம் முடிக்கலாம் அப்பா அம்மா கூட, தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் மட்டும் சரியான பாண்டிங் வச்சு இருந்துட்டிங்கன்னா உங்களை அடிக்க ஒரு ஆள் முடியாது. சான்ஸே இல்லைடா, ஸ்ட்ராங்கான மனுஷன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இயக்கமும் செயல்பாடும் இருக்கும். அதேபோல் நம்முடைய கடகராசியில் யாரெல்லாம் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி கொஞ்சம் ஹார்டாக இருக்கீங்களோ, எடுத்தே ஆகண்டா, பூர்வீக சொத்தை வாங்கியே ஆகண்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான சூழ்நிலைகளும் சூழ்ச்சிகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு அமைப்பும் இந்த மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கின்றன. கடகராசியில் யாரெல்லாம் இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க, மொதல் குழந்தை பிறந்துருச்சு, சரி ஓகே, இரண்டாவது குழந்தை எப்படியாவது பிறந்தாகணும், ரெண்டாவது குழந்தை பிறந்தால் தான் மகாலட்சுமி பிறப்பா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலும் ஒரு சில பேர் கவலையிலும் இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கேற்ற ஒரு நல்ல மகாலட்சுமி குழந்தையாக பிறப்பதற்கான வாக்கியம் உங்களுக்கு உண்டாகிறது. மகாலட்சுமியே வீட்டில் பிறந்துட்டாப்பா, நான் ராஜா மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்ல தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்மளுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடாதா, நமக்கு அதே மாதிரி ஒரு லைஃப் கிடச்சிடாதா அப்படிங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்தது உண்மை என்றால், இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக மகாராஜாவின் ஆற்றல் என்ற செயல்பாடில் நீங்கள் இயங்கும் பொழுது உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணை அமைச்சு கொடுத்து உங்களுக்கேற்ற ஒரு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை கோச்சார கிரகங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றன.
கல்யாணம் முடித்தவங்களுக்கும் வெற்றி தான், கல்யாணம் முடிக்காத பெண்களுக்கும் வெற்றி தான். நம்முடைய கடகராசியில் ஆண் இருப்பார்கள், ஆண் குழந்தைகள் இருக்கும். கடகராசியில் ஆண் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கின்றன. மேலும் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அந்யோன்யமாக பாசமாக நான் நான் உன்னை நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை என்ற வார்த்தைகளை உங்களுடைய கணவர் உங்கள்கிட்ட பேசுவாங்க, உங்களுடைய மனைவியும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஸோ இந்த இயக்கம் எதன் மூலமாகவும் எதன் மூலமாக நடைபெறப்போகுது அப்படின்னா, இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய நன்மையின் மூலமாக உங்களுக்கு இருபது சதவீதம் லைஃப்பில் மாற்றம் உண்டு. அடிப்படை விஷயமே பாண்டிங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. அந்த ஸ்ட்ராங் இந்த கிரகமைப்பு ரீதியாக நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான செப்டம்பர் மாதத்தின் பொது பலன்கள். இது வந்து லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட், அவ்வளோதான். அதை தாண்டி மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள், இதை செயல்படுத்தலாமா, அதை செயல்படுத்தலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, பெரிய லெவலுக்கு வந்துடுவோமா, பல பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துருவோமா, வாழ்க்கையை உருவாக்கிடுவோமா, அல்லது படாத பாடு படாமல் நிம்மதியாக வச்சு இருப்போமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு விடை தெரிய வேண்டும் என விருப்பப்பட்டால், உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக பல கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால், ஜாதகமே இல்லை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியாதான் என கவலைப்பட்டால், அத்தனை வர்ற விஷயங்களுக்கும் ஒரே தீர்வு, நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுவோம். நீங்கள் டீட்டெயில் அனுப்பிட்ட பிறகு நம்முடைய கம்பெனியிலேருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நீங்கள் நேரடியாக என்னையை வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணாலும் சரி, அல்லது நம்ம லோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் நார்மல் காலுமே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் திருப்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்த விஷயங்கள் அத்தனையுமே சரியாக இருக்குதுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை வாங்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்ப வேண்டியதான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பிறந்தீங்க, இந்த விவரத்தை தெளிவாக அனுப்பிவிடுங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூறி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இயக்கி தருகிறேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், நம்ம வீடியோவை உலகெங்கும் பார்த்திருக்கும், உலகெங்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும், மேலும் spiritual talks cameraman, spiritual talks உரிமையாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.